நான் சொன்னேன் இல்லை, இதில் வந்து குட்டி புறாக்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் அந்த பேரண்ட் வந்து குட்டிகளுக்கு வந்து ஃபீட் பண்ணுது. Hello guys, welcome back to Jany vlogs. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து புதுசாக ஒரு கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். அது என்ன பேர்ட்ஸுங்கிறத வாங்க, என் கூடவே வாங்க, வந்து பாருங்கள். காய்ஸ், இதுதான் நான் சொன்ன புதிய பேர்ட்ஸுங்க. நமக்கு புதுசாக இப்போ கொஞ்சம் வாங்கி போட்டிருக்கிறது. ஐ மீன்ஸ் வாங்கி போடல, இது நம்ம கொஞ்சம் கொஞ்ச நாள் பார்த்துக்கணும், அதுக்காக நம்ம இங்கே வச்சுருக்கோம். அண்ட் இங்கே வந்து எல்லா செட்டிங்குமே நான் அதுகளுக்கு கொடுத்துருக்குறேன். ஈவன் பாக்ஸஸ்லேருந்து இது வந்து இங்கே வரக்கூடிய அந்த நம்ம ஊரில் அந்த ஆப்பிள் பாக்ஸ், ஆப்பிள் பெட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இங்கே வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வரக்கூடிய பாக்ஸஸ் இதுங்க. இதெல்லாமே தான். அங்கே பாருங்கள், அதில் வந்து அதே மாதிரியான ட்ரே சிஸ்டம் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர்ட்ஸுங்க வந்து அதில் போய் உட்காந்து அதில் வந்து பேர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த அது அங்கே மேலே ஈவன் அதில் ஒரு பேர்டு வந்து எக்லே பண்ணியிருக்கதோ அந்த கார்னரில். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் ஊரில் இருக்கிறப்ப வளர்த்துருக்குறேன் இந்த மாதிரி பீஜியன்ஸு. அன்ஃபார்ச்சுனேட்லி அதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு வந்தோம். ஸோ அகைன் வந்து இதுகளெல்லாம் மறுபடியும் நான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நினைக்கிறப்ப கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இதுக்குள்ளேயும் இருக்குது இப்போ கைஸ். இங்கே இதுக்குள்ளே இந்த பாக்ஸ்குள்ளெல்லாம் நிறைய பேருங்க வந்து உள்ளே போய் உட்காந்துருக்குதுங்க. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த இடத்துல இருந்து ஆல்ரெடி பேர் ஆகி எக் லே பண்ணி சிக்ஸோடு தான் இருந்துச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சிக்ஸுங்க இருக்கும். இதோ இதெல்லாம் வந்து சிக்கு தான். இந்த அந்த சப்ஜா ஒன்று இருக்குது பாருங்கள், இது சி இது சிக்கு, அது சிக்கு, அப்புறம் அந்த ஒரு சுருமா ஒன்று இருக்குது பாருங்கள், அது ஒரு சிக்கு, இது சிக்கு, அது இங்கே நிறைய குட்டிங்களும் இருக்கும். பெருசுங்க குட்டிங்க எல்லாமே சேர்ந்தாப்புல தான் இருக்குது. அப்புறம் இதில் என்ன ஃபீடு வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரெட்டு, ப்ரெட் க்ரம்ஸ். அதாவது ப்ரெட்டை போட்டு இப்படி வச்சுட்டா போதும். இது வந்து ஒரு அடிஷ்னலான ஃபுட்டு. நம்ம மற்ற ஃபுட்டுங்கெல்லாம் இங்கே வந்து இதில் ஃபீட் பண்ணுவேன். இப்போ ஃபீட் பண்ணலாம் வாங்க கைஸ். அப்போ நம்ம இதுங்களுக்கான ஃபுட்டு இதுதான் நம்ம கொடுக்கறது. இதில் பார்த்தீங்கன்னா சஃபோலா சீட் இருக்குது, அந்த உருட்டு கம்மம்புல் இருக்குது, சோளம் சோளம் இருக்குது, தென் கோதுமை இருக்குது, அப்புறம் செந்தினை இருக்குது, அப்புறம் பாசிப்பயிறு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குது. ஸோ ஃபீட் பண்ணலாம். டேய் வெளியே வாடா. அது வந்து ஒரு குட்டி புறா, அதனால தான் அது உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
ஆக்சுவலி இந்த ஃபீடர் வந்து நானே ரெடி பண்ணது. இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணது. நிறைய பேர்ட்ஸுங்க வந்து உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிடுது. இனி மேலே வந்து ஒரு கவர் போடணும். கைஸ், இப்படி தான் பீஜியன்ஸ் வந்து பேர் ஆகிக்கும். அதாவது இந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நிறைய பீஜியன்ஸ் போட்டோம்னா இந்த மாதிரி தான் பேர் ஆகும். இப்போ அதுங்க ஃபீட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும். ஆக்சுவலி இந்த கிரிசல் வந்து மேல், அந்த ரெட்டிஷ் இருக்குது அது வந்து அந்த ரெட் கலர் அது வந்து ஃபீமேலு. கைஸ், இதில் வந்து ஒரு ஹை ஃப்ளையர் ஒன்று இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு ஹை ஃப்ளையரு. நான் எடுத்துகிட்டு வந்த வீட்டில் இவங்க வந்து இந்த பேர்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் விட்டு வளர்த்துட்டு இருந்தாங்க, ஐ மீன் ஓப்பனில். ஸோ அந்த டைமில் இந்த பேர்ட்ஸுகளை பார்த்து வெளியே இருந்து இந்த ஹை ஃப்ளையர் வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாமே சேர்த்தாப்புல தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கேருந்து.
அதோட எனக்கு அந்தளவுக்கு பறவையை பற்றி ஒரு ஐடியாலாம் தெரியாது. அதோட நிறைய பேர் இந்த கண் அதெல்லாம் பார்த்து எடுத்து சொல்லுவாங்க. பட்டு மோஸ்ட்லி இந்த சில்வர் ஐயில் இருக்கிறது வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி பார்த்தா ஆனால் இங்கே வந்து நீங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய எல்லா பீஜியன்ஸை பார்த்தீங்கன்னாலே எல்லா பீஜியனோட ஐ ஐசைட்டும் வந்து சில்வர் ஐயாக தான் இருக்கும். அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட முன்னாடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் நீ இங்கேருந்து வரும்போது ஊருக்கு வரும்போது எக் எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு. அது நடக்காத காரியம். நிறைய பேர் எடுத்துகிட்டு வர்றாங்க. பட்டு எனக்கு பயம் என்னென்னா கஸ்டம்ஸில் பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும். அதனால தான் அதெல்லாம் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ I hope சீக்கிரத்தில் நம்மக்கிட்ட இந்த கேஜுக்குள்ளே இவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீடிங் ஆயிரும்னு எனக்கு தோணுது. இந்த அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க சண்டை போட ஆரம்பிச்சாச்சு மேல் பேர்டுக்கு ஃபீமேல் பேர்டுக்காக. அதில் அந்த பாருங்க எப்படியோ செட் ஆயிடுச்சு அந்த மேலே இருக்கிறதுல. உள்ளேயும் போய் பார்ப்போமா ஒரு வாட்டி? உள்ளே இவனுங்க இந்த மாதிரியாக இருக்கிறவனுங்க ஒரு வாட்டி பார்த்துட்டு வர்றேன். அந்த கார்னரில் ஒரு பேர் செட் ஆயிருக்கு. இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கே இங்கே இருக்கு. நான் சொன்னேன் இல்லை, இதில் வந்து குட்டி புறாக்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் அந்த பேரண்ட் வந்து குட்டிகளுக்கு வந்து ஃபீட் பண்ணுது. அது மேல் பேர்டு, இது வந்து அதுங்களோட குட்டிங்க. அதுங்களுக்குள்ளேயே சண்டை. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் நம்ம எடுத்துகிட்டு வந்த பிறகும் அதுங்களுக்கு அந்த குட்டிங்களோட ஐடென்டிஃபிகேஷன் தெரியுது, எது நம்மளோட குட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே பாருங்க, விட மாட்டேங்குது, துரத்திக்கிட்டே இருக்குது.
இப்போ அடுத்தவன் ஒருத்தவன் கேட்க போயிருக்கான். பரவாயில்ல, எல்லா பேர்ட்ஸுங்களும் மாற்றி மாற்றி ஃபீட் பண்ணிக்குதுங்க குழந்தைங்களுக்கு. ஓகே கைஸ், அப்போது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்டு நம்ம வந்து இனிமேல் நம்ம பேர்ட்ஸுகளுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். இங்கே மாஸ்க் இல்லாமல் எல்லாம் இருக்க முடியாது. நான் வந்து சின்ன பிள்ளையில ஐ மீன் முன்னாடியெல்லாம் பீஜன் வளர்க்குறப்ப எல்லாம் எனக்கு இதை பற்றின அவேர்னஸ் அந்த மாதிரி இதெல்லாம் தெரியாது. அதுங்களோட அந்த இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இதில் ஃபுல்லாக ஓவர் ஒரு பொல்யூஷனாக இருக்கும், ஒரே தூசியாக கிளம்பிட்டு இருக்கும். இது வந்து நம்ம லங்ஸை வந்து இது பண்ணும் அப்படிங்கிறது. அதாவது அடைச்சி வைக்க அடைச்சி வச்சிருக்கிற ரூமுக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம நம்மளோட சேஃப்டியை பார்த்துக்கிட்ட தான் செய்யணும். வெளியே ஓப்பனில் இருக்கிற பிஜியன் ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா அது வந்து அந்த பொல்யூஷன் வந்து ஒரே இடத்துல இருக்காதுல்ல, பறந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ பிஜியன் லவ்வர்ஸ் எல்லாரும் நீங்கள் வந்து பிஜியன் வளர்க்குறப்ப கொஞ்சம் நீங்கள் உங்களோட சேஃபாக பார்த்துக்கோங்க. மாஸ்கெல்லாம் போட்டு இது பண்ணுறது, அதை கேர் பண்ணுறது வந்து நமக்கு நல்லது. அண்டு ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். Thanks thanks for வாட்சிங். Love you all. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.